தமிழகத்தில் பல்வேறு நகரங்களில் பதிவான அதிகபட்ச மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலை நிலவரத்தை பார்க்கலாம். பெரியகுளம் அருகே வீசிய பலத்த சூறாவளியால் ஆலமரம் சாய்ந்து ஐந்து வீடுகள் சேதமடைந்தன. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள மேல்மங்கலம் கிராமத்தில் இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலமரம் வீடுகள் மீது சாய்ந்தது. இதில் ஐந்து வீடுகள் இடிந்து சேதமடைந்ததுடன் ஒரு டிரான்ஸ்பார்மர் மற்றும் பனிரெண்டு மின் கம்பங்களும் முறிந்து விழுந்தன. ஆலமரம் சாய்ந்த பொழுது பொதுமக்கள் நடமாட்டம் இல்லாததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. தொடர்ந்து துண்டிக்கப்பட்ட மின் இணைப்பை சரி செய்யும் பணிகள் தீவிரமாக நடந்து வருகிறது. தூத்துக்குடியில் சுமார் ஒரு மணி நேரம் பெய்த பலத்த மழையால் தாழ்வான பகுதியில் உள்ள வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்தது. தூத்துக்குடி மாநகர பகுதியில் இன்று காலை ஆறு மணி முதல் ஒரு மணி நேரம் இடி மின்னலுடன் பலத்த மழை பெய்தது. இதனால் மாநகர பகுதிக்கு உட்பட்ட அந்தோனியார் கோவில் தெரு, சென்ட் பீட்டர் கோவில் தெரு, குருசடி சந்து, மரக்குடி தெரு உள்ளிட்ட தாழ்வான பகுதியில் உள்ள வீடுகளை மழைநீர் சூழ்ந்தது. மேலும் ஏராளமான வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததால் மக்கள் அவதியடைந்தனர். இந்த கனமழையால் மாவட்டத்தின் பிரதான தொழில்களில் ஒன்றான உப்பு உற்பத்தியும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதால் தொழிலாளர்கள் வேதனையடைந்துள்ளனர். தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் தேங்கியுள்ள மழைநீரால் தொற்றுநோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் இன்று காலை பெய்த மழைநீர் தூத்துக்குடி அரசு மருத்துவமனை வளாகத்தில் தேங்கியுள்ளதால் தொற்றுநோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. தேங்கியுள்ள மழைநீரை வெளியேற்ற உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென் தமிழகத்தில் அநேக இடங்களிலும், வட தமிழக உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும், வட தமிழக கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் மழை பெய்துள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வரும் பதினெட்டாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், புதுச்சேரி, காரைக்காலிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும், நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மீனம்பாக்கத்தில் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி உட்பட பல்வேறு இடங்களில் பெய்த கனமழையால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். திருநெல்வேலி மாவட்டத்தில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்த நிலையில் நேற்று இரவு முதல் கனமழை பெய்தது. குறிப்பாக நெல்லை மாநகர், பாளையங்கோட்டை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான வள்ளியூர், ராதாபுரம், திசையன்விளை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் விட்டுவிட்டு மழை பெய்தது. தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரி, ஏரல் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரம் கனமழை பெய்தது.
கோவை மாவட்டம் அன்னூர் சுற்றுவட்டார பகுதிகளில் காலை முதல் மழை பெய்த நிலையில் அன்னூர் சத்தி சாலையில் உள்ள ஒரு டீ கடை முன்பு இருந்த மரக்கிளை திடீரென முறிந்து விழுந்தது. கும்பகோணம் நகரின் சில இடங்களில் சுமார் ஒரு மணி நேரம் நல்ல மழை பெய்தது. ஆனால் செட்டி மண்டபம், அஞ்சுகம் நகர், கருப்பூர் உள்ளிட்ட இடங்களில் லேசான சாரல் மழையே பெய்ததால் அந்த பகுதி மக்கள் ஏமாற்றம் அடைந்தனர்.
ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி மேட்டூர் அணையை திறக்க தமிழக அரசிற்கு பரிந்துரை செய்துள்ளதாக தஞ்சாவூரில் மூத்த வேளாண் வல்லுநர் குழுவினர் தெரிவித்தனர்.
தம் தஞ்சாவூர் மூத்த வேளாண் வல்லுநர் குழு தமிழக அரசிற்கு மூன்று முக்கியமான கோரிக்கைகளை முன்வைக்கிறது. முதல்ல, இருபோக சாகுபடிக்கு நீர் பற்றாக்குறை ஏற்படும் ஏற்படும் என்ற காரணத்தினால ஒரு போக சாகுபடிக்கு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி மேட்டூர் அணை திறக்கலாம் என்று ஒரு பரிந்துரை கொடுத்தது. அதுக்கு உதவி செய்ய உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி மாதம் மாதம் நமக்கு அளிக்க வேண்டிய நூற்றி அறுபத்தேழு டிஎம்சி பெற்றுத்தரவும் தமிழக முதல்வரை கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் இடிமின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென் தமிழகத்தில் அநேக இடங்களிலும், வடதமிழக உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும், வடதமிழக கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் மழை பெய்துள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வரும் பதினெட்டாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், புதுச்சேரி காரைக்காலிலும் இடிமின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும், நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மீனம்பாக்கத்தில் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்யாறு உட்பட பல்வேறு பகுதிகளில் பெய்த கோடை மழையால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான வளர்புரம், வடதண்டலம், செங்காடு உள்ளிட்ட பகுதிகளில் காற்றுடன் கூடிய மிதமான மழை பெய்தது. கோடை வெப்பத்தை தணித்த மழையால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். வந்தவாசி அதை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளில் திடீரென பெய்த கோடை மழையால் பொதுமக்கள் பெரும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். காஞ்சிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த திடீர் மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. சேலம் மாநகர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மிதமான முதல் கனமழை வரை பொழிந்தது. மழையில் நனைந்தபடி சிறுவர்கள் ஆட்டம் போட்டு மகிழ்ந்தனர்.
வைகை ஆற்றில் திறக்கப்பட்ட தண்ணீரால் கடல் போல் காட்சியளிக்கிறது. பாசன விவசாயத்திற்காக ராமநாதபுரம் உள்ளிட்ட ஐந்து மாவட்ட பாசன தேவைக்காக தேனி மாவட்டம் வைகை அணையிலிருந்து கடந்த பத்தாம் தேதி முதல் மூன்றாயிரம் கன அடி நீரானது திறக்கப்பட்டுள்ள நிலையில் இன்றுடன் தண்ணீர் திறப்பு முடிவடைகிறது. இந்த நிலையில் நான்காவது நாளாக மதுரை வைகை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள நிலையில் யானைக்கல் தடுப்பணை பகுதி தொடங்கி விரகனூர் வரை உள்ள வைகை ஆறு முழுவதும் தண்ணீர் சூழ்ந்து கடல் போல் காணப்படுகின்றது.
அலைகள் இன்றி ரம்மியமாக காட்சியளிக்கும் வைகை ஆற்றில் ஏராளமான பொதுமக்கள் நின்று புகைப்படம் எடுத்துக் கொள்கின்றனர். புதுக்கோட்டை உட்பட பல்வேறு பகுதிகளில் பெய்த மழையால் பொதுமக்களும் விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். புதுக்கோட்டை நகர் உட்பட சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பெய்த மழையால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் பகுதியில் இடியுடன் கூடிய மழை பெய்ததால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. இதனால் பொதுமக்களும் விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்தனர். நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் மூன்று மாதத்திற்கு பிறகு பெய்த மழையால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. சீர்காழி சுற்றுவட்டார பகுதிகளில் இரண்டாவது நாளாக விட்டு விட்டு பெய்த மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ந்த சூழல் நிலவுகிறது. இதனால் பொதுமக்களும் விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.